Hi to all. நம்ம எப்பயுமே வந்து கோஸ்ட் வீடியோ எடுக்கிறதுல நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்ம டீமுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல இருந்து வர்றதுக்காக இன்ஸ்டாலேருந்து வந்து ஒரு best couple,
கப்பலா
A few moments later.
Ganesh.
பெஸ்ட்டாக ஆக்டர், பெஸ்ட் செலிபிரிட்டின்னு சொல்லி நம்ம தவமணி அந்த டைம் கூப்பிட்ருக்கோம். ஸோ தவமணியோட வந்து யார் வந்திருக்கான்னு சொன்னால் பியூட்டின் அழகு பியூட்டி பிரியா வந்திருக்காங்க.
பியூட்டி பிரியா படுத்து கிடக்குது கீழே.
ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம இப்போ ஒரு கோஸ்ட் வீடியோ எடுக்க போகிறோம். அந்த வீடியோ என்ன, உங்களோட ஹிஸ்ட்ரி என்னன்னா, இந்த வீட்டோட லாஸ்ட் எண்டில் லாஸ்ட்டில் ஒரு காடு ஒன்று இருக்குது.
ஆமா,
அந்த இடத்துல ஒரு இடிஞ்ச வீடு இருக்குது.
வந்து வாயை பொளந்து பேனு வந்துட்டு
அந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆத்மா வந்து வந்து போகிறதா சொல்லியிருக்காங்க. பட்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே.
அது எந்த அளவுக்கு உண்மாவோ எந்த அளவுக்கு பொய்ன்னு தெரியல.
ஒரு ஆத்மானா வெளியுள்ள ஆத்மா இல்ல.
பட் அதை பற்றின ஹிஸ்ட்ரியை வந்து தவமணி சொல்லுவாங்க.
அக்கா சொல்ல ஒரு கேன, அக்கா சொல்ல ஒரு கேன.
பற்றின ஹிஸ்ட்ரியை வந்து தவமணி சொல்லுவாங்க.
ஆமா, அந்த ஆத்மா வந்துட்டு வெளியுள்ள ஆத்மாலாம் கிடையாது. அந்த வீட்டுல இருந்துட்டு அவங்க வீட்டுக்காரர் வேற ஒரு பொண்ணை வச்சு
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றேன்.
சொல்லிட்டு
ஓட விடுறான்.
அதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு அங்க வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப நாளாவே பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு அந்த
பாருங்க, பேய்க்கு கூட.
இதுல நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன் இரு.
வீட்டை விட்டு போக மாட்டாங்க.
முக்கியமா இந்த வீடியோ வந்து இந்த மாதிரி உங்க
ஆனால் நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த நைட் நேரத்தில் யாருமே ரிஸ்க் எடுத்து பண்ணாதீங்க அந்த
ஆமா, அப்படி
அதுவும் நைட்
வீடியோ.
இல்ல, நைட் நேரத்துல அந்த மாதிரி எந்த பொண்ணையும் பார்க்க சைட் அடிக்க அவங்க முன்னாடி விட்டு போகாதீங்க, அந்த பொண்ணு வந்து சாவடிச்சிரும்.
நேரத்துல நைட்டியோட ரெண்டு பேரு. கணேஷ் கண்டென்ட் குடுறா.
ஆமா
கணேஷ்
கண்டிப்பாக
அந்த மாதிரி இருக்கவங்க முக்கியமா இந்த வீடியோவை பார்க்காதீங்க, உங்களை அந்த கோஸ்ட்
பார்க்காதீங்க.
நைட் நேரத்துல நைட்டியோட ரெண்டு பேரு.
அழிச்சிரும்.
ஆமா,
நைட் நேரத்தில் நைட்டியோட 2 பேர் வீடியோ எடுக்க போயிடும். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
வாடா கம்யூனிட்டி ஃபைல்.
ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இந்த எண்டில் ஒரு வீடு இருக்கும். அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ வாங்க, நம்ம டீமும் நம்ம பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீட்டில் என்ன இருக்குங்கிறத நம்ம வந்து கிளியராக பார்த்துறோம். இன்றைக்கி பேய் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க நம்ம டீம் எல்லாரும்.
விஜய் போகாத, எனக்கு பயமா இருக்கு, என்ன விட்டுடு.
ஏ வாங்க போகலாம், எல்லாமே வாங்க.
ஏய் மணி என்னடா ஆச்சு? ஒன்னாயிட்டு
ஏ வாங்க, தயவு செஞ்சு வாங்க, ஓடாதீங்க.
வந்துருச்சு, அறுத்து விட்டுருவ சொல்லிட்டேன்.
ஏ வாங்க.
மணி ஒன்னாவது அங்க வெள்ளை கலர்ல ஏதோ உக்காந்துக்கிட்டு போ. நீ வா, என்ன காட்டுற. அப்படியே இங்க வா.
இருந்த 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 இருந்த
இரு இரு, அப்படியே போடா, அப்படியே போடா, அப்படியே போடா, நான் காட்டுறேன். போடா போடா போடா,
எங்கே இருக்கு? எப்படி ஒன்றுமே இல்லை பாரு.
ஏய் போடா.
இரு.
என்னடா தோ தெரியுது? என்னடா தோ தெரியுது? என்ன இங்க பாரா, இங்க பாரா, இங்க பாரா. ஏய் ஏய் வா. ஏய் கவி, நீ என்ன ஆயிட்டு இருக்கு.
டீம் எல்லாரும் இப்போ கிளம்புங்க, இங்கேயே நின்று பேசிட்டு இருக்காங்க. டைம் ஆச்சு, வாங்க காருக்கு போவோம்.
பயமா இருக்குடா.
ஏ பயம்லாம் கிடையாது தோமணி, 1 மணி ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மணி 1 மணிக்காடா இருக்கிறாங்க.
1 மணி இங்கே வாங்க. நம்ம டீமில் யாருமே நம்ப மாட்டீங்க. டைம் என்னன்னு பாருங்க. டைம் தெரியுதா உங்களுக்கு? மணி 1:03. ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், டீமில் உள்ள எல்லாரும் பயப்படுறாங்க.
உன் போதைக்கு நாங்க ஊறுகாவா?
ஊறுகாலாம் கிடையாது, சீக்கிரம் வாங்க போவோம், டைம் ஆச்சு வாங்க. அதான் நான் சொல்லுவேன்.
நீ ஏன்டி திரு திருன்னு முழிக்கிற?
உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும், முக்கா போட்டுக்கிட்டு.
ஏ வாங்க போகலாம். போகலாமா?
கன்சீவா இருக்கேன். எனக்கு ஏதாவது ஒன்று ஆனா அந்த பையன் தான் காரணம்.
கன்சீவா இருக்க அவன் தான் காரணமா?
ஐயோ, எனக்கு ஏதாவது ஒன்று ஆனா அந்த பையன் தான் காரணம்.
ஐயோ இது கோஸ்ட் வீடியோவா இல்லை சிரிப்பு வீடியோவான்னு தெரியல, வந்து தொலைங்கள.
இப்போ ஃபன்னு, அப்புறம் சீரியஸ்.
ஏய் என்ன எல்லாம் வந்து காமெடி எல்லாம்
ஏ வந்து தொலைங்கள, இவ்வளோ நேரம் ஆகுது, வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வாங்க.
ஏய் தைரியமா போங்க, வா வா.
ஏன் அந்த வீட்டில் லைட் எரியுது, அப்போ பேய் எடுக்காது, வாங்க போவோம்.
இல்ல எனக்கு உச்சா வருது, போயிட்டு வந்துடுறேன். வரப்ப வந்து பேய்க்கு பயம்.
ஏய், அந்த வீட்டுல லைட் எரியுது, பேய் வராது ஓகே. ஆனா அங்க யார் வீட்லயும் லைட் எரியல, அப்ப பேய் வரும்.
ஆ கரெக்ட்.
நாம அப்ப இன்னைக்கு பேய பிடிக்கிறோம்.
வாங்க, நம்ம டீமோட சேர்ந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம்.
இங்க நில்லு, இங்க வா.
பாருங்க, நம்ம டீம் எல்லாம் கிளம்புறாங்க. பட்டையை போட்டு இங்கே பாருங்க, எந்த ஒரு பேய் வீடியோலையும் இப்படி பார்த்ததில்ல.
எங்கடா இருக்கு?
எல்லாரும் துண்ணூறு பட்டை போடுவாங்க, ஆனா நம்ம டீம் பேய் வீடியோக்கு போய் பான்ஸ் பட்டை போட்டிருக்காங்க.
ஏய் வா, உனக்கு போடுறேன்.
பான்ஸ் பட்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க பார்ப்போம்.
அந்த ஆன்டி பேய்க்கு பான்ஸ் பவுடரோட வாசம் பிடிக்குமா? அதனால தான்
கொஞ்சம் ஃபில்டர் போடுறீங்களா? கொஞ்சம் ஃபில்டர் போடுங்க.
கன்னத்துல நெத்தியில பட்டை போட்டிருப்பீங்க, ஆனா கன்னத்துல பான்ஸ் பட்டை போட்டு
உண்மையாவே ரியல் பேய்.
நான் தான் ஃபர்ஸ்ட் தேய்ச்சிருக்கல.
பார்த்துருக்கீங்களா? பாருங்க பாருங்க, இந்த மாதிரி கிறுக்குங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு நான் பேய் வீடியோ எடுக்க போறேன்னு சொன்னா யாரு நம்புவா?
உண்மையாவே ரியல் வீடியோ பேர்.
ஏய், நாங்க கிறுக்குங்களா? நாங்க கிறுக்குங்களா? ஆனா கிறுக்குங்க தான். ஒரிஜினல் கிறுக்கு எல்லாம் இங்கதான் இருக்கு.
சரி வா போலாம் பிரியா. இப்ப எங்க நம்ம போறோம்? பேய பிடிக்க போறோம்.
பேய் வீட்டுக்கு போறோம்.
நைட்டு 2 மணிக்கு பான்ஸ் பட்டை போட்டுக்கிட்டு
எங்க நம்ம போறோம்?
பேய் பிடிக்க போறோம்.
இப்ப
விஜய் கலையை எப்படி நினைச்சு?
ஆனா இது பேய் வீடியோ மாதிரி இல்ல, காமெடி வீடியோவா போகும் போலக்கு எனக்கு தெரியல.
நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம், அவ்வளவுதான். எடு.
ஐயோ வயிறு கூசுங்க.
இந்த லூசுங்களை வச்சுக்கிட்டு நான் பேய் வீடியோ எடுக்க போறோம்னு சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்?
வேப்பிலைய உடைக்கணும்.
நாட்டுக்கு வச்சுட்டாங்க.
இந்த நான் ஒரு மரம் சொருகிறேன், நீ ஒரு மரம் சொருகு, நான் சொருகு ரெண்டு.
ம்.
டம்மனி எடு.
பாருங்க, பேய் வீடு எடுக்க போன.
ஃபில்டர் போடுறா.
இவளுக்கு இப்ப பேய் வருதுன்னு பிரச்சனை இல்லை, ஃபில்டர் தான் பிரச்சனை. ஐயோ
விஜி பூ அங்கிட்டு தொங்குது, இப்படி தொங்குற மாதிரி வை.
ஐயோ, பேயக்கா பேயக்கா, உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். எங்க 4 பேர்த்துல யார் பிடிச்சிருக்கா உங்களை கூட்டிக்கோக்கா.
ஆமா, அவங்களுக்கு கணேஷ் ரொம்ப பிடிக்கும். ஏ பயமா இருக்குடா, வேணாண்டா, போயிடலாம்டா.
பயப்படாத தோமணி, வாங்க போவோம்.
ஆனா எல்லாம் வீட்டு வாசலே நின்னுட்டு இருக்காங்க.
ஆமாம், எல்லாம் வீட்டு வாசல்லே நிற்கிறோம். வாங்க காருக்குள்ளே போயிடுவோம்
ஏய் வாங்க பத்துக்கலாம்.
வாங்க.
அங்காளி ஓங்காளி மாங்காளி அங்காளி.
ஸோ இப்போ நம்ம உள்ள வீடியோக்குள்ளே போயிட்டோம். நம்ம போய் இப்போ எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க நம்மளோட டீம்.
ஏ லூஸ் மாதிரி பண்ணாத, வாங்கடி. ஆ
அந்த பைத்தியம் தாண்டி நீ ஓட கூப்பிட்டுச்சு.
ஓ
ஏ காருக்குள்ளே போயிடுவோம்.
ஏதோ ஏதோ முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போற மாதிரி இருக்குது.
ஆனால் பேய் வீடு எடுக்க, ஆனால் நம்ம பேய் வீடு எடுக்க போனோமோ இல்லையோ, இதுங்க பண்ணுற அலப்பறையில் வந்த பேய் கூட ஓடிடும் போலக்கு. வாங்க போவோம். நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இதுக்கு மேல நிறைய
வாங்க வாங்க. ஏ வா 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 வா. காசாவீங்க.
ஏ ஃப்ரண்ட்ல கம்மிடா.
சரி காசாவீங்க.
ஏ பேக் வேணாம்.
ஏ இல்லை, பேக் கொஞ்சம் காமிச்சுக்குவோம்.
ஏ அதுக்கு ஓடியே போச்சுங்கடி. அங்க பாத்து பத்த வச்சுக்கிட்டு விளக்கு பிடிச்சிக்கிட்டே வரட்டும்.
ஏய் வா, யாராவது ஏ இப்ப நம்ம காருக்குள்ள இருப்போம் கலை, வீட்டுக்குள்ள யாராவது போயிட்டு போறாங்க வா.
வேண்டாம் சொல்லாதக்கா, கதவு திறக்கா.
சரி நீங்க உட்காந்துருவா.
ஏக்கோ ஏக்கோ ஏக்கோ.
வாங்கம்மா
அக்கா, எங்க மாமாவுக்கு போன் அடிப்பேன்.
ஏ பக்கம் ஏ கிளம்பி வா.
காருக்குள்ளே போவோம்ப்பா. காருக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு பயம் இல்லை.
ஏய், எனக்கு பயமா இருக்கு, போகாத.
ஏன் ஒரு பயமும் கிடையாது, வா ப்ளீஸ்.
காமெடியா இருக்கிற ஒரு கடை.
வா.
அக்கா, நான் வரல, எனக்கு கதவு திறந்து விடு.
இப்ப நீ வர்ற இங்க பாரு, கிளப்புனது நீ தான்.
உன் வீட்டுக்கு இனிமே வர மாட்டேன்ப்பா, எனக்கு பயமா இருக்கு.
நான் இருப்ப.
என் பயம்லாம் கிடையாது கலை,
நீ பேப்பிலே குடி.
ஏய் வந்ததுமே கதவு திறந்துக்கலாம் வாடி.
வா ஆ எடுத்துக்கலாம் என்ன.
வந்துட்டாலே போதும் வா.
அதுவும் நீ தோறப்போ நான் வரமாட்டேன், பயமா இருக்கு.
ஆமா வா. என்ன சொல்ற? ஒரே ஒரு நிமிஷம், நான் தூக்க வேணாம்.
ஏய் கையை புடுறி.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். என் பூனை நான் என்ன சொல்றது கேளு கலை. நான் ஒன்னே ஒன்று உங்ககிட்ட சொல்றேன், இத்தனை பேரை தாண்டி வராது, ப்ளீஸ் புரிஞ்சுக்க. வா கலை.
ஐயோ ஐயோ, அக்கா, நான் சத்தியமா அழுதுருவேன் அக்கா.
கலை கலை வா.
அப்புறம் அழுவாம இருக்கா.
ஏன் அழுவாத, நீ காருக்குள்ளதான் உட்காந்துப்போ.
நீ
சரி வா, நீ கதவை
அக்கா
அக்கா இருக்காங்க.
திறந்து வைக்கிறேன். காணாம போனா உன் செல்லு தானே காணாம போகணும்.
கதவு திற. உசுறு முக்கியமா, செல்லு முக்கியம்.
சரி இரு, செல்ல எடுத்து பீரோல வச்சுட்டு வா.
ஐயோ கடவுளே.
எல்லாத்தோட தலையிலயும் செடி முளைச்சு.
எது போனாலும் பரவாயில்ல, எனக்கு செல்லு மட்டும் போக கூடாது.
ஏய் ஒண்ணு கிடையாது, லைட்டை மட்டும் நிப்பாட்டிட்டு வந்து, லைட்டை நிப்பாட்டிட்டு எது எடுத்தாலும்
உள்ள
கணேஷ் உன் தலையில சொருவுல
ஏ பைத்தியம், எது பண்ணதாலும் செல்லை மட்டும் எடுத்து இது லைட்டை மட்டும் நிப்பாட்டிட்டு வா.
தலையில சொல்லல, இந்த சொல்லல. நைட் நேரத்துல வேர்க்க பறிக்க கூடாது.
தாண்டி நோண்டுற பேய் நோண்டுற மாதிரியே இருக்குடி.
திரும்பிட்டியா? ஏ ஏன்ட்டு இருந்து எதுக்குடா உடைக்கிற? டேய் வேணும்னா அவ்வளோ பெரிய மரம் இருக்கு, போய் திருடாண்டா போடா.
நைட்ல
<laughs>
நைட்ல உடைக்க போறாங்க.
மொத்தத்தில் நாங்கள் கோஸ்ட் வீடியோலாம் எடுக்க போக மாட்டோம். இப்படியே பண்ணிட்டு படுத்து தூங்க போகிறோம். நாளைக்கு காலைல போய் எடுக்க போகிறோம். பேயோட வந்து சாப்பிட்லாமா இல்லை நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு போகலாமா?
வழியோடையே நான் உங்களை கூப்பிட்டேன், வாங்கல. தயவு செஞ்சு உங்க டீம் எல்லா காலையும் விழுகுறேன், வந்து தொலைங்க.
நீ என்ன பண்ணணும்?
வந்து வீடியோக்கு வாங்க தயவு செஞ்சு.
சரி
இனிமே செல்லு வருது, மூத்தரம் வருது, பீ வருதுன்னு யாராச்சும் சொன்னீங்கன்னு சொல்லி கடுப்பாயிடுவேன் நானு.
வா வா வா.
சரி போமா.
ரெட் ஏரியால போலீஸ்
ஏய் கணேஷ், இது பூரா சார்ஜர் போட்டுக்கோ.
சரியா?
தைரியம் போகிறேன். இல்லை ஏ உன் போகணும்.
பேக் கேமரால
எப்படி சாமி வர்றோம் அப்படியே போவோம்.
ஆமா, உன் ஃபேஸ் லட்சணம்.
சத்தியமாவே சாமி
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஏன் காருக்கு கார் கீ ஓப்பன் ஆயிடுச்சா? ஏ வா, எல்லாம் ஒட்டுக்க வாங்க.
ஒட்டுக்க ஒட்டுக்கங்கிறோம்.
ஏய், நான் தான் சாமி வரல, வா.
ஓம் சக்தி பராசக்தி தாயே பேயே.
வாங்க வாங்க, எதுவும் பிரச்சனை கிடையாது.
வீரனார் ஐயா,
நான் தான் சொல்கிறேன்ல, நான் மந்திரம் படிக்கிறேன், எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
ஏய் நான் இருக்கேன் வா.
வா வா, ஏ வா, ஏ நாய் வருது, வா.
ஏய் இப்படிலாம் பேசாத நாய் வேற வருது கூட.
லைட் லைட்டா
குலதெய்வமே வீரனார் ஐயா, என்னை மன்னிச்சிரு.
லைட்
ஆனா என்னை மட்டும் காப்பாத்து.
இந்த பக்கம் வைக்கிறியா? கம்யூனிட்டி போயிரு.
ஏய், லைட்டு கீழே இருடா, கீழே.
பேக் கேமரா
வீரனார் ஐயா, உன்னை நம்பி தான் வர்றேன். என்னை மட்டும் பத்திரமான அது வீட்டில் கொண்டு போய் சேர்த்துரு.
அந்த வீட்டை காமிடா, அந்த வீட்டை காமி.
அந்த வீட்டை தான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன்.
இவரெல்லாம் பார்த்தா எனக்கு அக்கா
ஏ ஒன்றுமே இல்லை, வாங்க வாங்க. இப்போ வந்து நம்ம வந்து காருக்கு போகிறோம்.
போன் இருக்குடா, போன் இருக்குடா.
ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி நகர்த்தணுமா?
மட்டும் பின்னாடி நவுத்து போவிஜி.
போஸ்ட் வீடியோன்னு இனிமேலு கூப்பிடாதீங்க.
போஸ்ட் வீடியோ ரெண்டு வீடியோ மட்டும், ரெண்டு ஸ்டெப் மட்டும் கார் நவுத்து முடியும்.
இது கோஸ்ட் வீடியோ இல்ல.
கார் நவுத்து வச்சு நவுத்த சொல்லு,
கார் ஏன்
காமெடி வீடியோ.
நவுத்த சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்க காமெடி வீடியோவா?
பயமா இருக்கு.
கணேஷ், அக்கா நாக்குல குத்தி ரத்தம் தேடு.
போ விஜி, முன்னாடி போய் ஒரு ரெண்டு ஸ்டெப் மட்டும்
ஐயோ, பேய்
என்ன ஏன்டா உள்ள அனுப்ப?
பின்னாடி,
வீட்டுக்கிட்ட கூட்டு வந்து நிப்பாட்டி வச்சுக்கிறாங்களே.
ஏ பயமா இருக்குடா.
ரெண்டு ஸ்டெப் மட்டும் பின்னாடி காரை ரெண்டு ஸ்டெப் பின்னாடி நவுத்து,
பின்னாடி நான் பின்னாடி
பின்னாடி நவுத்து. ஏன் இந்த இடம் மறைக்குது, ஏன் இந்த இடம் மறைக்குதுன்னு நான்
ஏய் என்ன சும்மா இருக்கிற? ஏய் மில்கி பை சும்மா இருக்க மாட்டியா? வந்து வெளுத்துருவேன்.
ஆமா, நீங்கெல்லாம் நான் முன்னாடி உட்காருவேன், எல்லாம் விட்டடிச்சிட்டு ஓடிடுவீங்க.
சொன்னேன். ஏன் இல்ல,
சனினை ஏழை ஆடுதுடி பின்னாடி.
ஏன் மணி கத்தி தொலைகிற?
ஏழை ஆடுதுடி.
விஜய், காரில் எங்கடி ஓட்ட இருக்கு?
அப்படி ஏறிங்கப்பா.
ஒண்ணு எப்படியோ போயிருட்டுமா?
ஐயோ தெரியாம வந்து கார்ல இருக்கு.
நான் ஒரு யாராச்சும் ஒரு ஆளு காரனாலும் ஓட்டு.
ஆனா நீ இருக்கிறியாடா?
இருப்பா, ரெண்டு ஸ்டெப் பின்னாடி நவுத்த சொன்னா நவுத்த மாட்டேங்கிற நீங்க.
வழுக்கிடுங்களா?
ரெண்டு ஸ்டெப் நீ எப்படி நவுத்தணும்னு சொல்லு, நான் நவுத்துறேன்.
நான் சாவும் போது கூட ஏசியோட தான் சாவுவேன்.
வீடியோ எடுப்பிரியா விஜய், வீடியோ எடுப்பிரியா? நம்ம சாவ போறோம்.
ஏசி வரல. ஆ வருது.
பேய் வீடியோ எடுக்கணும், காருக்குள்ள உட்காந்துட்டு காமெடி பண்றீங்களே விஜி. விஜய் ரெண்டு ஸ்டெப் காரு நவுத்து விஜி.
யாரோ தட்டுற மாதிரி.
யாருமே தட்டல விஜி.
உய்யா.
ஏய் இல்லடா,
சங்கு ஊதிட்டாங்கடி.
ஏய் இல்லடா, வீட்டு வாசல்ல நிற்கும் போது கிட்டது பத்தியா?
ஆமா பண்ணிட்டோம்.
எல்லாம் லாக் பண்ணிட்டீங்களே? இரு, இந்த டைம் இந்த வீடியோவை இப்படியே பாஸ் பண்ணு. பாஸ் பண்ணிட்டு வெளியே வாங்க.
பாஸ் பண்ணது இவன் ஏதோ பண்ண போறான். ஆ சரி,
இல்லை இல்லை, ஏ கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருங்க.
கார் சரியாட்டம் இருக்கு.
அதுவே ஸ்டார்ட் பண்ணி கூட்டிட்டு போகணும் எங்கண்ணா.
ஐயோ அவ்வளோதான், காரை திறந்து இறங்கி போச்சு.
அது பாவி அப்பயே
கலையக்கா நல்லா இருக்கியா?
கீ பேட்டரி லோன் வருது.
அது லோவா இருந்தா உனக்கு என்ன, லோவா இல்லைன்னா உனக்கு என்ன? நம்ம பேட்டரியே இங்கே லோ ஆயிடுச்சு.
எலுமிச்சை பழம் இருக்குப்பா.
காலையில டிக்கெட்டு போற மாதிரி இருக்கும்டா. அம்மோ
ஆமா, பெரிய இதா.
ஏ இந்த லைட் எதுக்கு போடுறீங்க? இந்த லைட்டு போட வேணாம்.
ஒன்றும் தெரியல, வீடியோ எடுக்கிறதே வேஸ்ட்டு.
6 7 வரேன்னு சொன்னாங்க.
நீ பாரு, போய் வெளில போய் பார்த்துட்டு போ.
இல்லை அங்கே எதுவும் தெரியும்.
ஏன் உள்ள இருந்து பார்க்குற? கணேஷ் கணேஷ்
ம் ம்
கணேஷ் முடியாது மேல வீடியோ.
வெளியில் போய் பார்த்துட்டு வா, உள்ளே இருந்து பார்க்குறேன்.
வெளியே போவா?
ஏன்டி ஏசி ஓட மாட்டேன்?
இல்லை ஏசி அப்போலேருந்து ஓடாது.
ஏ மூச்சு அடைக்குதுடி.
ஸ்டார்ட் பண்ணாதான்.
ஸ்டார்ட் பண்ணு விஜி, கொஞ்சம்
நான்லாம் உள்ள உச்சி வெளுத்து வாய் குளறுதுடா, டே குளறுதுடா.
வண்டி மட்டும் ஸ்டார்ட் பண்ணு.
நான்லாம் முன்னாடி போக மாட்டேன், நோவே.
வண்டி ஸ்டார்ட் பண்ணு விஜி.
நீங்கள் எதனா ஒன்று பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டு அடிச்சு ஓடிடுவீங்கன்னா காரை கூட ஆஃப் பண்ணாமல் ஓடியாந்துருவேன்.
ஓட மாட்டேன் விஜி.
ஏன் யாரை பார்க்க போகிறேன்?
ஏ ஏன்
எங்கே போகிற?
அக்கா
எங்க?
தவு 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 பாய் தவு பின்னாடி ஏதோ ஆடுது.
ஏ உட்காரு.
தவு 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 ப்ளீஸ் தவு, பயமாக இருக்குது.
ஏ எதுக்கு?
தவு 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 ஏதோ ஆடுது. தவு விளையாடுது.
ஏ அந்த லாக் பண்ணு.
தவு ரொம்ப பயமாக இருக்குது. தவு கம்முண்டு ப்ளீஸ் தவு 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 ரியாக்ஷன் கொடுக்காது.
ஏ அதை லாக் பண்ணு.
தவு தவு மூச்சு இழுத்து செத்து போயிடும். தவு ஆனந்தவு ப்ளீஸ் தவு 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 நீ கொடுக்குற ரியாக்ஷன் தான் பயமாக இருக்குது.
ஏன் அந்த லாக் பண்ணுப்பா.
தவு
நடுவில் லாக் பண்ணிட்டியா? அக்கா பிடிச்சிட்டா இங்க பாரு, நான் அக்காக்கு மந்திரம் ஓதுறேன். ஏன் கொஞ்சம் நந்துக்கோ.
சுண்டி
ஏன் அங்கிருந்து வீடு எடு, வீடு எனக்கு மந்திரத்தை ஓது.
ஐயோ மந்திரமா.
நானே சொல்றேன், மங்காத்தா காளியத்தா மாரியத்தா சூழியத்தா என் மேல எங்கடா பேய்?
அந்த பேச ஆனால் வேலையே இல்லாமல் 1:30 மணிக்கு தூக்கிட்டு வந்து காரில் உட்கார வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா?
எனக்கு என்னமோ சரின்னு தோணல.
எனக்குமே தோணலை, கம்முன்னு ஓடிடலாம் வாங்க.
விஜி இல்ல விஜி, காரை திறந்து காரை திறந்து எல்லாமே எப்படி ஓடுது?
நீ உனக்கு இல்லதான், உனக்கு என்னைக்கு தான் இருந்திருக்கு.
ஏ
கிட்ட பேய் இருக்கு பிரியா கிட்ட பேய் இருக்கு.
ஏ எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஏ இல்ல.
பிரியா கிட்ட பேய் இருக்கு.
அக்கா சும்மா இருக்கா?
ஒழுங்கா மூடிட்டு நானும் நான் தூங்கி இருப்பேன். நீ கூட்டிட்டு வந்து காருக்குள்ள உட்கார வச்சுட்டீங்களே.
யாரா டேய் மெயின் கில்லரு மூடிட்டு உட்காரா.
கணேஷ் பாடு.
பாடவா?
பாடி தொலை.
ஏன் நான் மந்திரம் படிக்கிறேன். ஏன் கீழே இறங்கி நான் மந்திரம் படிக்கிறேன். யாரும் பயப்படாதீங்க, சரியா? பயப்பட மாட்டீங்களா? நான் கீழே இறங்குறேன்.
கையெல்லாம் வலிக்குது. சீ நடுங்குது.
இறங்கி போலாமா?
இல்ல, நான் மந்திரம் படிக்கிறேன், கீழே வாங்க.
கீழ இறங்கி மந்திரம் படிக்கிற, உட்காந்து மந்திரம் படி.
கீழே இறங்கி மந்திரம் படிச்சா நான் தைரியம் தானே.
அக்கா இந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் பாரு.
என்ன இல்லை, என்ன தெரியுது?
இப்பதான் அந்த பக்கம் கதவை திறந்துடாத.
ஏய் கணேஷ் வேணாம்டா, எனக்கு படபடன்னு ஆகுதுடா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுடா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
நான் இறங்கி ஒரு ஓட்டம் ஓடு. ஏய் வேணாம் கணேஷ், ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம், இல்லை வேணாம் வேணாம், ப்ளீஸ், தயவு செஞ்சு இறங்கிடுங்க.
இல்ல இறங்கி எல்லாம் ஓடலாம் வேண்டாம், மெதுவா சாந்தமா போலாம்.
பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
நான் இருக்கேன்.
ஆ இறங்கு, ஒன்றும் ஆகாது, இறங்குதவ.
இறங்கு பிரியா.
ஓம் சக்தி பராசக்தி தாயே,
ஏன் நான் இருக்கேன், ஒரே நிமிஷம்.
வெளிச்சம் இருக்கு, ஏன்டி பயப்படுறீங்க?
அம்மா தாயே.
பொறுமையா இரு.
பொறுமையா இறங்கு.
ஏய் கார் சாவி எடுத்துக்கிட்டியா? ஏய் லைட் ஆஃப் பண்ணலடி.
ஏய் ஓட வேணாம், ஓட வேணாம், இரு.
ஏ தவு லைட் ஆஃப் பண்ணல தவு.
என்ன பண்ணு, இரு.
ஏய் இருங்க, அங்க வா.
ஏய் இருங்க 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 இருங்க.
ஏய் இருங்க, லூஸ் மாதிரி பண்ணாதீங்க. தவு இருதவு இருதவு குடி தவு அம்மா தாயே, கடவுளே சாய்பாபா காப்பாத்து அம்மா ஐயா தாயே அம்மா.
எல்லாம் சொல்லிட்டு
உயிரோட தானே இருக்கோம் நாங்க. யாரு?
கதவை காரை லாக் பண்ணிட்டீங்களா?
இந்த விஷயத்துக்கு என்ன கூப்பிடாதீங்க, எனக்கு நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி.
அம்மா அம்மாடி.
பாத்ரூம் ஹீட்ரு சுவிட்ச் நிப்பாட்டிட்டு.
என்னால மந்திரம் பாடிட்டே போடா.
பிரியா உயிரோட இருக்கியா?
லைட்டா.
கணேஷ் இருக்கியா செத்துட்டியா? கணேஷ் இருக்கியா செத்துட்டியா?
ம் இருக்க இருக்க. ஆனா பட் ஒரு இடத்துல மட்டும் அக்கா சொன்னது சொன்ன இடத்துல கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு ஒயிட் கலர்ல தெரிஞ்சுது.
ஒயிட் கலர்ல
ஆனா
ஃபேன
என்ன தெரிஞ்சது?
ஒயிட் கலர்ல ஏதோ டக்குன்னு ஆடுன மாதிரி இருந்துச்சு.
போடுறா கணேஷ்.
ஆடிச்சா?
ஆனா பட் அது அக்கா சொன்னது இருந்திருக்கலாம். ஆனா அக்காவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அக்காவையும் தூக்க முடியாது, விஜயும் தூக்க முடியாதுங்கிறதுனால நம்ம டீமோட சேர்ந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
விஜி ஆல்ரெடி நாளைக்கு வந்து பாருங்க.
எனக்கு வந்துட்டு தெரிஞ்சுதான், ஆனால் அது போகிற மாதிரியே தெரியல, அது அங்கே தான் இருக்குது. நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டேன், கேமராலுமே அது இருக்காது. உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வரும் பாரு.
எனக்கு படபடன்னு இருக்கு.
பிரியா உன் கருத்து என்னம்மா?
ஒண்ணும் இல்லடி, பயமா இருக்குடி எனக்கு. நெஞ்செல்லாம் ஹார்ட்டெல்லாம் வெடிக்குது எனக்கு.
சரி.
அப்படிதான் இருக்கு. ஏன்டா உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இப்பதான் நினைக்கிறேன்.